வணக்கம் மக்களே, நான் உங்கள் Kodanki. ஒரு வழியா வந்து எழுபத்தி ரெண்டு நாட்களுக்கு பிறகு நடிகர் vijay, தவெக கட்சியினுடைய அந்த தலைவர் vijay வந்து இன்னைக்கு பாண்டிச்சேரியில தன்னுடைய பேச்சை வந்து தொடங்கியிருக்காரு. தொடங்கியிருக்காருன்னு சொல்றதுக்குள்ள முடிச்சிட்டாருங்க. அவன் அப்பதான் தொடங்கின மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ள முடிச்சிட்டாரு. வழக்கம் போல அந்த மூன்று நான்கு நிமிட பேச்சு மட்டும்தான். இதற்காக பெரிய மெனக்கெடுதல். நல்ல வேளை அவங்க ஸ்டேஜ் கீஜெல்லாம் போடல. ஏன்னா அவங்களுக்கே தெரியும், இதுக்கு மேல ஸ்டேஜ் போட்டு நம்ம தர தேவையில்லாத நேரத்தை வீணடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம தான் ஸ்டேஜ் மாதிரி ஒரு பெரிய வந்து ஒரு யமகாதக பஸ் ஒன்று வச்சிருக்கோம்ல, அதை கொண்டு போய் எங்க நிறுத்தினாலும் பெரிய உயரம், அந்த உயரத்துல இருந்து பார்த்தாலே மக்கள் எல்லாம் தெரிஞ்சிரும். அதனால அங்கிருந்தே நம்ம பேசிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அந்த அடிப்படையில உப்பளம் பகுதியில வந்து காவல்துறை அனுமதி கொடுத்திருந்தாங்க. அஞ்சாயிரம் பேருக்கு மட்டும்தான் கியூஆர் கோடு அடிப்படையில உள்ள சேர்ப்போனாங்க. ஆனா அந்த கட்டுப்பாடுகள்லாம் அங்க வந்து மீறப்பட்டதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா காவல்துறை வந்து அந்த காவல்துறை பெண் அதிகாரி ஒரு ஐபிஎஸ் போல இருக்காங்க. புஷியானந்தே புஷியானந்த் போய் ஏதோ சொல்றாரு, பரவாயில்லைங்க விடுங்க, கூட்டம் கம்மியா இருக்கு, உள்ள கம்மியா இருக்கு, ட்ரோன்ல பார்த்தா அசிங்கமா தெரியும் அப்படின்னு ஏதோ ஒண்ணு சொல்றாரு அவரு. ஆனா அந்த பெண் அதிகாரி, எங்களுக்கு தெரியும் எப்படி யாரை உள்ள அனுப்பணும் யாரை அனுப்பக்கூடாது எங்களுக்கு தெரியும், இந்த பாதுகாப்பு விஷயங்கள்லாம் நாங்க கையில் எடுத்துக்கிறோம், நீங்க தலையிடாதீங்க, நாற்பது பேர் ஏற்கனவே கரூர்ல செத்து போன விஷயத்துல நாங்க அவ்வளவு சீக்கிரத்துல மறக்க மாட்டோம்னு சொல்லி பயங்கர டோஸ் விடுறாங்க. ஆனா என்ன டோஸ் விட்டு என்ன பிரயோஜனம்? அதையும் மீறி இந்த ஆச்சரிய தற்குறிகள் வந்து கேட்டை உடச்சுக்கிட்டு தான் உள்ள போச்சுங்க. தடுப்புகளை ஏறி குதிச்சதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அவர்கள் எப்பவுமே பட்டும் திருந்த மாட்டாங்க. ஏன்னா தலைவனா இருக்கிற விஜயே திருந்தாத போது அவனை அடி அவருடைய அந்த அடித்தோன்றலா வருகிற அந்த வழித்தோன்றல் அணில் குஞ்சுகள் இங்கே திருந்திருப்பதா நான் திருந்தவே திருந்தாது. சோ இதுதான் அங்க நிலவரம். அங்க எப்படியோ ஒரு வழியா வந்து ஒரு பாதைகள் என்ன ஒரே ஒரு விஷயம் வந்து அப்படின்னா, ஆஹ் பத்தரை மணிக்கு வரேன்னா பத்து இருபதுக்கெல்லாம் வந்துட்டார். அது ஒண்ணுதான் vijay கிட்ட ஒரு மாற்றம். கார்ல வந்தாரு, கார்ல பெருசா பின்தொடரும் கூட்டம் எதுவும் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டு எல்லையில இருந்து நீங்க கிளம்பி போகும்போது இந்த கூட்டம் வந்தா போலீஸ் வந்து பிரிச்சு மேய்ஞ்சிரும் அப்படின்னு தெரியும். அந்த அடிப்படையில பெரிய கூட்டம் வந்து தற்கொலைகள்லாம் பின்னாடி விரட்டாம கார்ல போய் அங்க போய் சேர்ந்துட்டாரு. ஆஹ் சீக்கிரமா கிளம்பிட்டாருன்னு வச்சுங்களேன். ஏன்னா இப்ப வாங்கின அடி அப்படி கரூர்ல. ஏன்னா எல்லா அந்த நாற்பத்தோரு படுகொலைக்கும் காரணம் தாமதமா போனதுதான். அது வந்து யாரோ சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. அந்த அடிப்படையில அது முன்னாடியே போயிட்டாரு. முன்னாடி போய் கேரவன்ல ஏறி உட்காந்துட்டாரு. ஏறி உட்காந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம், பத்தரை மணிக்கு பேசுறேன்னா பதினோரு மணிக்கு மேலதான், பதினொன்றரை மணிக்கு தான் பேசவே ஆரம்பிச்சாரு. அந்த பேச்சினுடைய சாராம்சத்துக்கு முன்னாடி வந்து நம்ம புஷியானந்த், அந்த பாண்டிச்சேரியை ரூல் பண்ணக்கூடியணும்னு ஆசைப்படுற புஷியானந்த் தான் முதல்ல மைக் பிடிக்கிறாரு. அவர் நிறைய விஷயங்கள் பேசும்போது ஒரு விஷயத்த சொன்னாரு, புதுச்சேரியிலும் ஆஹ் நம்முடைய ஆட்சி தான் மலரும் அப்படின்னா அதுதான் அவருடைய நோக்கம். எப்படியாவது புதுச்சேரிக்கு நம்ம முதலமைச்சர் ஆயிட மாட்டோமா அப்படின்னு ஒரு கற்பனையில இருக்காருன்னு வச்சுங்களேன். ஏன்னா இங்க விஜயே தர் கற்பனையில தானே இருக்காரு, கனவுல தானே மிதந்துட்டு இருக்காரு. இங்க தமிழ்நாட்டுல முதல்வர் ஆயிடும் ஆயிடும் ஆயிட்டோன்னே நினைச்சிட்டு இருக்காருல்ல மாதிரி அவர் அங்க, ஏன்னா அவர் சொந்த ஊரு, ஏற்கனவே அங்க ஒரு எம்எல்ஏவா இருந்திருக்காரு புசி தொகுதியில. அதனால அவர் வந்து பேச்சினில நம்ம பாண்டிச்சேரி அவர் கவனம் வச்சது காரணம் பாண்டிச்சேரியிலும் நம்முடைய ஆட்சி தான் அப்படின்ற மாதிரி அவரு பேசினாரு. அதுக்கப்புறம் ஆகச்சிறந்த அறிவாளி ஒருத்தர் இருக்காருல்ல, வாயை திறந்தாலே வந்து ஏழரை கூட்டிக்கிட்டு போற வர பஞ்சாயத்தெல்லாம் இழுத்து தேரை இழுத்து தெருவில் விட்டுட்டு வெளியில போறதை எடுத்து வேட்டிக்குள்ள விடுற கதையா பேசக்கூடிய ஆதவ் வந்து மைக் பிடிச்சார். அவரும் வந்து சும்மா இல்லாம திமுகவை சுரண்டுற வேலை, பாண்டிச்சேரியில போனா பாண்டிச்சேரி பிரச்சனையை பேசுறதை விட்டுவிட்டு அங்க போய் திமுகவை சுரண்டிட்டு இருக்காரு. வந்து பாடுறா நீ அப்படின்ற மாதிரி பாருங்க, காவல்துறை எப்படி பர்மிஷன் கொடுக்குது, திமுக வந்து அங்க எங்களை வந்து அழிக்க பாக்குது, நசுக்க பாக்குதுன்னு, இதுக்க பாக்குதுன்னு இப்படி பேசிட்டு திரிஞ்சார். அவர் பேசி முடிச்ச உடனே vijay பேச ஆரம்பிச்சாரு. vijay பேச ஆரம்பிச்ச உடனே ஒன்றிய அரசாங்கமே அப்படின்னு ஆரம்பிச்சா பரவாயில்லையே, அடடா ஆச்சரியக்குறியா இருக்க, ஒன்றிய அரசாங்கத்துல முதல்ல எடுத்த உடனே ஆரம்பிக்கிறார் vijayன்னு பார்த்தா போற போக்குல நான் தொடுவேன், ஆனா வந்து அது அந்த தொடர்றது வந்து எப்படி இருக்கும்னா உங்களுக்கு பட்டும் படாமல் இருக்கும், கோச்சிக்க கூடாது எஜமா, டெல்லி இருக்கிற எஜமானே கோச்சிக்காத, சிபிஐ வச்சு என் புடிச்சு வச்சு என்ன நசுக்க கூடாதுன்ற மாதிரி போற போக்குல ஒன்றியத்தை ஆரம்பிச்சுட்டு முழுக்க முழுக்க திமுக எதிர்ப்பு தான், திமுக வெறி, அரிப்பு அடங்கலை vijayக்கு, சொரிஞ்சுக்கிட்டே இருக்காரு திமுக. நீ பேசின மூணு நாலு நிமிஷத்துல திமுகவை நம்பாதீங்க, திமுகவை நம்பாதீங்க. பாண்டிச்சேரியில ஆட்சி யார் ஆட்சி இருக்கு? பாண்டிச்சேரியும் தமிழ்நாடும் ஒண்ணுன்னு சொல்றிய உளறல் வாயா. பாண்டிச்சேரின்றது வந்து யூனியன் பிரதேசம். அந்த யூனியன் பிரதேசனுடைய ஒட்டுமொத்த அதிகாரங்களும் ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட தான் இருக்கு. அங்க கவர்னர் தான் அதிகமா ரூல் பண்ண முடியும். சும்மா முதலமைச்சர்ன்றது ஒரு நாம்கே வாஸ்தம், அவங்க என்ன நினைச்சாலும் பண்ண முடியாது. ஒன்றிய அரசாங்கம் என்ன நினைக்குதோ அதை தான் அங்க நீங்க ரூல் பண்ண முடியும். மாநில அந்தஸ்து கிடைக்கல, சரி ஆமா கிடைக்கலதான், இன்னைக்கு நேத்தா கோரிக்கையா இருக்கு அவங்களுக்கு, பல காலமாக அந்த கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. நீ என்ன அதை பத்தி பேசுனாங்க? கேட்கவே இல்லை, கிடைக்கவே இல்லை, தீர்மானம் போட்டு நடக்கவே இல்லை. அதை நடத்த வேண்டிய இடத்துல இருக்கார் திமுகவா? ஒன்றிய அரசாங்கம் பிஜேபி, பிஜேபி தானே நேரடியாக நீ திட்டி இருக்கணும், பேசவே இல்லையே பிஜேபி பத்தி. ஒன்றிய அரசாங்கம் ரெண்டு வார்த்தையை சொல்லிட்டா போதுமா, சரியாயிடுமா? அங்க போட்ட நோக்கம் என்ன தெரியுமாங்க? ஆக்சுவலா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூன்று நான்கு நிமிட பேச்சுக்காக பல கோடி ரூபாயா செலவு பண்ணியிருக்காங்க. அவ்வளவு பெரிய மைதானம், அத்தனை வேலையாட்கள் செலவு, எல்லா விஷயங்களும் பண்ணதுக்கு ஒரே நோக்கம், என்னால கூட்டத்தை எப்பவுமே என்னால கூட்டத்தை காட்ட முடியும்னு ஒண்ணு. திமுக எதிர்ப்பு நான் எந்த ஊர்ல போனாலும் நான் அப்படிதான் பேசுவேன். நான் மகாராஷ்டிரால போய் மீட்டிங் பேச போனாலும் கூப்பிட போறது இல்லை யாரும். அங்க போனா கூட அங்க திமுகவை தான் சொறிவேன் நானு. ஏன்னா எனக்கு அரிப்பு திமுக மேலதான். இப்ப பாயிண்ட் என்னன்னா, நீங்க எதிர்கட்சியை பேசுறது வந்து இயல்புங்க. எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சியை பேசுறது இயல்பு, தப்பு கிடையாது. அது நீ எந்த இடத்துல எதுக்கு பேசணும்? இப்ப நீங்க அங்க வந்து பாண்டிச்சேரியில திமுக அரசாங்கம் இருந்துச்சுன்னா ஒட்டுமொத்தமா திமுக பத்தி திட்டுறதுல எந்த தப்பும் கிடையாது. திமுக திட்டினதை நான் தப்பா சொல்லவே இல்லை, தாராளமா திட்டுட்டோம். ஆனா அது அடிப்படையில அறிவோட புரிதலோட அரசியல் தெரிஞ்சுக்கிட்டு அரசியல் கத்துக்கிட்டு பேசினாருன்னா vijay வந்து மதிப்பானுங்க யாரும். எதுவுமே தெரியாத தற்கூரி மாதிரி உளறிக்கிட்டே இருந்தா எங்க போனாலும் தூக்கத்துல எழுப்பி கேட்டா கூட நான் மனப்பாடம் பண்ணி ஒப்பிப்பேன்ற மாதிரி திமுக எழுப்பினோட திமுக ஒழிக திமுக திமுக அப்படின்னே பேசிட்டே இருந்தீங்கன்னா நீ என்ன பண்ண போற மக்களுக்கு? நீ என்ன புதுசா சொல்ல போற? உனக்குன்னு கொள்கை கோட்பாடு, உனக்குன்னு திட்டங்கள் எதுவுமே கிடையாதா? எந்த எழவுமே கிடையாதா? இங்கதான் பேச தெரியல உனக்கு. அந்த பாண்டிச்சேரி அரசாங்கத்தை புகழ்ந்துதானே பேசுற, அங்க போய் ரெண்டு விஷயத்த நல்ல விஷயத்த பேச வேண்டியது தானே.
அடிப்படையில விஜய்க்கு எழுதி கொடுக்குற ஆட்கள் எவனே தெரியலங்க, தப்பு தப்பா. ஏன்னா எழுதி கொடுக்குற ஆட்கள் ஏன் சொல்றேன்னா அவர் படிக்கத்தான் செய்யறாங்க, ஸ்பான்டேனியஸா பேச்செல்லாம் கிடையாது. இப்ப நம்ம எல்லாம் வந்து எந்த குறிப்பும் இல்லாம தான் பேசுறோம். நம்ம என்ன பேசணும்னு முதலே நமக்கு ஒரு ஒரு அரையறை வச்சுக்கிறோம். இந்த வார்த்தையை பேசணும், அந்த வார்த்தையை பேசக்கூடாது. இப்ப பெரும்பாலும் நம்ம பேசுறதால எடிட்டே வராது, கட் பண்ணவே மாட்டேன் நான். அப்படியே கண்டினியூஸா தான் நம்ம பேசுறது நம்முடைய வழக்கம். இப்ப பல பேருக்கு அந்த திறமை இருக்கும். சில பேருக்கு பார்த்து என்ஸ் மட்டும் எழுதி வச்சுட்டு மணிக்கணக்கா பேசுவாங்க. தப்பு இல்லை, என்ஸ் எழுதி வச்சு பேசுறது தப்பு இல்லை. ஆனா எழுதுறதே பேசுறதே எழுதி வச்சுட்டு அப்படியே இக்கண்ணா இச்சன்னா போட்டு ரைட்ல திரும்ப லெப்ட்ல திரும்ப நேரா பாரு, கத்து, ஆவேசப்படு, கோவப்படு, சிரி, அழு, சோகமாறு, இதெல்லாம் நோட் பண்ணா அதுக்கு பேர் என்ன? மக்கப் பண்ணி நடிக்கிறது. நீ நடிகன் தான், அது தப்பு இல்ல. ஆனா அந்த நடிக்கிறத கூட நடிக்கிற மாதிரி தெரியாம செய்யணும் இல்லையா? அந்த இடத்துலதான் vijay வந்து கோட்டை விடுறாரு. அங்கேயும் பாத்தீங்கன்னா படிக்கதான் செஞ்சாரு. அது பாண்டிச்சேரியுடைய பிரச்சனை குறித்தோ இல்ல பாண்டிச்சேரி அரசியல் குறித்தோ பாண்டிச்சேரியை நசுக்கி கொண்டிருக்கிற ஒன்றிய அரசாங்கம் குறித்தோ பெருசா வாய் திறக்காதவர் அங்க போயும் திமுக இதை பார்த்து கத்துக்கோ, இங்க பார், ஏன்னா மாற்று கட்சியா இருந்தாலும் போலீஸ் எவ்வளவு கவனமா வந்து நமக்கு பாதுகாப்பு, போலீஸ் எங்கடா மதிச்சிங்க நீங்க? அந்த பெண் அதிகாரி போ திட்டினதே திருப்பி திருப்பி உங்க பொதுச் செயலாளர் திட்டுவாங்க அந்த போலீஸ் பெண் அதிகாரி கிட்ட. எவ்வளவு அயோக்கியத்தனம்! அங்க என்ன நடந்ததுனே தெரியல, கிரவுண்ட்ல என்ன நடந்ததுனே தெரியாம, கலை யதார்த்தமே தெரியாம உளறிட்டு திரியிறது. மைக்கு கிடைச்சிருச்சு, பெரிய பஸ் கிடைச்சிருச்சு, நம்ம நம்ம என்ன பேசினாலும் நம்புறது ஒரு கூட்டம் இருக்கு. இந்த தற்குறிகள் வந்து வேடிக்கை பார்க்க வந்த கூட்டம் மட்டும் தான், எவனும் பேச்சு கேட்க வரல. நல்லா பாருங்களேன், வந்து ஒரு டிக்கெட்ல, அதுவும் வந்து காவல்துறை அதிகாரி ரொம்ப தெளிவா முன்னாடியே சொல்லிட்டாரு. ஒரு நாள் முன்னாடியே அதை பாதுகாப்பு ஏற்பாடுலாம் பார்வையிட்ட காவல்துறை அதிகாரி மைக்கு பிடிச்சி எல்லா ஊடகத்துக்கும் சொல்றாரு, ஒரு பாஸ் வச்சிருக்கிறவங்களுக்கு ஒருத்தருக்கு தான் அனுமதி, கியூஆர் கோடு வச்சிருந்தா அதை ஸ்கேன் பண்ணி தான் அனுப்புவோம், ஒரு பாஸுக்கு ஒரு ஒரு தான் அனுமதின்னு தெள்ள தெளிவா சொன்ன பிறகு குட்டையை குழப்புற மாதிரி, குழப்பம் ஏற்படுத்துற மாதிரி இந்த தவெக தற்குறி கும்பல் பாஸ் கொடுக்கும் போதே ஒரு பாஸ்ல ரெண்டு பேர் போலாம், ஒரு பாஸ்ல ரெண்டு பேர் போலான்னு அனுப்பி விட்டுருக்கு. அப்ப நோக்கம் என்னன்னா பதட்டத்தை ஏற்படுத்தணும், அங்க வந்து கலவர சூழ்நிலை உருவாக்கணும், பஞ்சாயத்து வரணும், சண்டை வரணும், என்னத்தையாவது ஒரு ஏழரையை கூட்டணும், மக்கள் செல்வாக்கு மிக்கவரை நான் தன்னை காமிக்கணும்ன்றதுக்காக முதல்ல திட்டமிட்டு இந்த ஏழரையெல்லாம் செய்யுதுங்க. இதுங்களை எப்படி திருத்துறது? இதை விட கொடூரம் என்னன்னா, பேசின பேச்சுல ஒரு இடத்துல கூட ஆரோக்கியமான அரசியல் இல்லை. சும்மா நீ வந்து ஐடி பார்க் வரலையா? சரி வரல, நீ என்ன பண்ண போற? பாண்டிச்சேரி மக்களை எனக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நான் ஐடி பார்க் எத்தனை வருவேன் சொல்றதுக்கு உனக்கு என்ன கேடு காலம்? இதைத்தானே சொல்ல சொல்றோம் நம்ம. நீ என்ன பண்ண போறன்னு சொல்லு. ஏற்கனவே அது வரல, அது வர, அதான் வரலன்னு தெரியுது. நீ என்ன பண்ண போற, நீ என்ன செய்ய போறேன்னு சொல்லவே இல்லை. இங்க மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டுல எங்க பேசினாலும் திமுக அரசாங்கம் சொரிஞ்சுக்கிட்டே இருக்கிய. சரி, திமுக அரசாங்கம் தப்பே பண்ணுது, உன் பாணியிலே வச்சுப்போம்பா, திமுக அரசாங்கம் தப்பு தான்ப்பா பண்ணுது, ஊழல் தான் அடிக்குது, கொள்ளை அடிக்குதுன்னு கூட வச்சுக்கிய, நீ என்ன மாற்று பண்ண போற?
இப்ப மீன்பிடி பஞ்சாயத்து, மணல் எடுக்கிற பஞ்சாயத்துன்னு பேசுறிய, பன்னாட பரதேசி எவன் எழுதி கொடுக்குறான்னு தெரியலங்க. ஏன்னா மணல் எடுக்கிறதெல்லாம் நிப்பாட்டி கிட்டத்தட்ட எத்தனை பன்னெண்டு வருஷம் ஆயிப்போச்சு. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருக்கிறோம், ரெண்டாயிரத்தி பதிமூணுலயே ஜெயலலிதா பீரியட்லயே நிறுத்திட்டாங்க மணல் எடுக்கிறத பாலாத்துல. அதுல ஊழல் இருக்குன்னு கண்டுபிடிச்சானா எவனோ ஒருத்தன். அதை எழுதி வந்து இந்த இந்த இதுக்கு எந்த ஜென்மத்துக்கிட்ட கொடுத்துருக்கான். இந்த தற்கூரி அதை வாங்கி படிக்குது, ஏழாயிரத்தி எட்நூறு கோடி அதுல ஏமாத்திட்டானுங்க அப்படின்னு எனக்கு ஒரு ஃபிகர் சொல்லுது. மணல் எடுக்கிறதே கிடையாது. அப்ப அடிப்படையில உனக்கு சொல்லிக் கொடுக்குற சுத்தி இருக்கிற ஆட்கள் ஒருத்தன் கூட சரியில்லைன்னு தெல்ல தெளிவா தெரியுது. இந்த தவெக வந்து தற்கொலை கும்பலுக்கு மூணு பேர் தாங்க. ஒண்ணு vijay, இன்னொன்னு ஆதவ், இன்னொன்னு புஸ்ஸி ஆனந்த். மூணு பேரை தவிர அந்த கட்சியில வேற யாருக்கும் செல்வாக்கு இல்லை என்பதை மீண்டும் ஒரு முறை பாண்டிச்சேரியில இந்த கும்பல் வந்து நிரூபிச்சிருக்கு. எப்படி சொல்றேன்னு எதிர்பார்க்கறீங்களா? தவெக கட்சியில ரொம்ப நீண்ட நெடிய அனுபவம் வாய்ந்த ஐம்பது வருஷம் அரசியல் கத்துக்கிட்டு எம்ஜிஆர் கிட்ட ஜெயலலிதா கிட்ட எல்லாம் அரசியல் கத்துக்கிட்டவரு, பயண வியூகங்கள்லாம் வகுக்கிறவரு, திட்டம் வகுக்கிறவரு, மீட்டிங் எப்படி நடத்தணும்னு சொல்லி கொடுக்குறவரு, எந்த இடத்துல எந்த பாயிண்ட்ல என்ன பேசணும்னு ஜெயலலிதா ஹின்ஸ் எடுத்து கொடுத்தவரு அப்படின்னு பல பேர்களை வாங்கின நம்ம எழுபத்தி ஏழு வயசு செங்கோட்டைய இந்த வயசுலயும் தள்ளாத வயசுலயும், ஆனா நல்லா ஸ்ட்ராங்கா தான் இருக்காரு. தள்ளாத வயசுன்றது மனம் தளர்ந்துட்டார் அவர், நொந்து போயிட்டார் அவரு. மற்றபடி ஆள் பிசிக்கு நல்லா தான் இருக்காரு. அவரு உன்னை நம்பி உங்க கட்சியில வந்து சேர்ந்திருக்காரு. அவர் சேர்ந்த பிறகு நடத்துற முதல் கூட்டம். மனசாட்சி இருக்கிறவன் யோசி, ஒரு அரசியல் அனுபவம் வாய்ந்தவர் உன் கூட நிக்கிறது உனக்கு நன்மையா தீமையா? அவர் உன் ஸ்டேஜில் உன் பக்கத்துல நின்னா உனக்கு பலமா தோல்வியா? பலம் கிடைக்குமா கிடைக்காதா? இந்த அடிப்படை அறிவே இல்லாம புரிதலே இல்லாம செங்கோட்டையனே சேர்க்கலாங்க. செங்கோட்டை எங்க இருக்காருன்னே தெரியல. கூப்பிட்டாங்களா கூப்பிடலையா, அழைப்பு இருந்துச்சா அழைப்பு இல்லையா தெரியல. அதோட இந்த வாயை வாடகை கூட்டு பொழைச்சிட்டு இருக்காரு பாருங்க. அவர் சொன்னாராம் அறிவாலயம் சுடுகாடுன்னு ஏதோ பேசுனதா நேத்தெல்லாம் ஒரு போயிட்டு இருக்கு. இந்த ஆள் வந்து போராட்டத்தெல்லாம் விளங்காதுங்க. இவ இருக்கிற வரையும் காசுக்காக தான். இப்ப இவங்க பிஜேபியில போய் ஆஹ் வந்து சேரல, மத்த எல்லா இடத்துலயும் சேர்ந்துட்டார். இப்ப இங்க போய் vijay கிட்ட போய் சேர்ந்திருக்காரு. ஏன் சேர்ந்திருக்காருன்னா, ஒரு ஒரு கூட்டத்துக்கும் இத்தனை லட்சம் எனக்கு கொடுக்கணும், இதுதான் அஜெண்டா. கோடிகளுக்காக போய் அங்க வந்து இது கொள்கை கிடையாது. துண்டு அடிக்கடி மாத்திக்கிட்டே இருக்க கேஸ், துப்புனா தொடச்சிக்கிற கேஸ், துப்புனா தொடச்சிக்கிற ஆளு. அவரையும் காணாங்க. சரி, இவ்வளவு பேசினாரு நாஞ்சில் சம்பத் எங்கன்னா மேடை ஏறி அவர் தான் வந்து பரப்புரை ஆற்றுவாரு, அவர் தான் ஆரம்ப புள்ளியா இருவார் பார்த்தா புஸ்ஸி ஆனந்த் தான் பாண்டிச்சேரி என்னோட பாண்டிச்சேரிப்பா, நான் இங்க எப்படியா சிஎம் ஆயிடணும்னு ஒரு கனவோட இருக்கேன்பா, அதனால நான் தான் முதல்ல மைக்கை பிடிப்பேன்னு ஃபர்ஸ்ட் மைக் அவரு. பணம் செலவு பண்ணா பாருங்க, எல்லா செலவும் ஆதவோட செலவு தான். அதனால எல்லா செலவும் பண்ண ஆதவ் ரெண்டாவது பேச்சு. அப்புறம் கட்சி எந்த முதலமைச்சர் நாற்காலி எனக்கு தான் வேணும்னு சொல்லிட்டு இருக்கிற vijay. இந்த மூணு பேர் தான் பேச்சு முடிச்சிட்டாங்க, அவ்வளவுதான். பேசுனது என்னமோ மூணு மூணு நிமிஷம் தான், நாலு நிமிஷம் தான். இந்த நாலு மூணு நிமிஷத்திலையும் திமுகவை சொரிஞ்சு விட்டது தான் ஆதவும் திமுக தான் சீன்னா. பாத்தியா மக்களே பாருங்க, உங்களுக்கு எல்லாம் இங்க பர்மிஷன் கிடைக்குது, அங்க எங்களை நடமாடவே விட மாட்டேங்கிறாங்க. நீ நடமாடினா கொள்றியாடா ஆள, போராட்டத்தெல்லாம் சாவடிக்கிறியே, ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்றியா உருப்படியா? ஒண்ணுமே பண்றதில்ல. இந்த மாதிரி போனியா, இந்த மாதிரி போயிருந்தா கரூர்ல ஏன் செத்து போறாங்க?
இப்ப நீ பத்தரை மணிக்கு வர்றேன்னு சொன்னா பத்து இருபது போய் நிக்க தெரியுது இல்ல உனக்கு? அப்ப கரூர் வாங்கின அடியா உனக்கு? கரூர்ல அடிச்சு வெளுத்துதா? நாற்பத்தோரு பேர் அநியாயமா கொன்னுட்டு பாடம் கத்துக்கினியா நீ? டாக்டர் தொழில தான் சொல்லுவாங்க, ஆயிரம் பேர் கொன்னு அற வைத்தியன் ஆவான்ட்டு. அது வந்து பேச்சு வழக்கு. நிஜமாவே அவ்வளவு பேரை சாவடிக்கல முடியாது. நீ கத்துக்கணும்னா பல விஷயங்களை நீ தெரிஞ்சுக்கணும்னு. அப்ப நாற்பத்தோரு பேரை செத்த பிறகு தான் நீ அரசியல் எப்படி வரணும், டைமுக்கு எப்படி வரணும் கத்துக்கினியா நீ? எவ்வளவு அயோக்கியத்தனம் இல்ல? சோ அடிப்படையில இந்த பாண்டிச்சேரி கூட்டம் வந்து எந்த விதத்திலும் தாவேக்காவுடைய வளர்ச்சிக்கு பலனே அளிக்காது. ஏன்னா அதுல எதுவும் உருப்படியான பேச்சே இல்லை. மீண்டும் அங்க போயும் திமுக எதிர்ப்பு, திமுக தனி மனித தாக்குதல், திமுக மீதான தனி மனித வெறுப்பு, இது மட்டும் தான். இது வந்து தொடர்ந்து ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருந்தீங்கன்னா உங்க மேல கோபமும் அவர்ஷனும் தான் வந்துடும். என்ன எப்ப பார்த்தாலும் அந்த விஜய்க்கு வேற எதுவுமே பேச தெரியாதா, எப்ப பார்த்தாலும் திமுகவே திட்டிட்டு இருக்காரு அப்படி தோணும்ல. இப்ப நம்ம கூட தொடர்ந்து விஜயை திட்டிகிட்டே இருக்கும். இப்ப எல்லாரும் என்ன நினைப்பாங்க, ஏன்னா இவன் எப்ப பார்த்தாலும் விஜயை திட்டிகிட்டே இருக்காங்க. ஆனா நம்ம திட்டும்போது ஒவ்வொரு முறையும் இவங்க பண்ற தப்ப சொல்லி சொல்லி திட்டுறோம். ஒரே த ஒரே விஷயத்த நம்ம பேசுறது இல்லை. ஏன்னா ஒரே விஷயம் இவங்க பண்றது இல்லை. ஒவ்வொரு இடத்துலயும் இது தான் தற்குறி தான், நான் தற்குறி தான், அறிவு கெட்ட தற்குறி, எனக்கு அறிவே கிடையாது சுத்தமா, நான் ஒரு மங்குனி. இனிமே தற்குறி விட மங்குனின்னு சொல்லலாம் போல இருக்கு. மங்குனி vijay அப்படி வச்சுக்கலாமா? நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மங்குனி ரசிகர்கள், மங்குனி தவெக அப்படி வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா பூரா மக்கப் பண்ணி கூட பேச தெரியலங்க. இப்போ vijay வந்து நடிக்கும் போது ஒரு டைலாக் எல்லாம் கொடுத்துட்டாங்கன்னா அந்த டைலாகை வந்து நல்லா மனப்பாடம் பண்ணிட்டு வந்து அங்க பேசுவார் ஆவேசமா. அதெல்லாம் வந்து அங்க பேப்பர் வச்சுட்டு பேச முடியாது இல்ல. டப்பிங்ல அப்புறம் வேற மாதிரி பண்ணிப்பாங்கன்னு வச்சுங்க. இப்ப நேரா எடுக்க ஷூட்டிங் எடுக்கும்போது ஒரு வேகம் இருக்கணுன்றதுக்காக என்னத்தையோ உளருவார்ல, அந்த மாதிரி கூட உளரலங்க. அங்கேயும் போய் ஒரு பெரிய இது வச்சுட்டு இந்த பாட்டு பாடுவாங்கல்ல கச்சேரியெல்லாம், இசை கச்சேரியில பாட்டு பாடும்போது பாத்திருக்கீங்களா? ஒரு டைரி வச்சுக்கிறதுக்கு ஒரு பெரிய இது இருக்கும், போடியம். அந்த போடியத்துல தான் எல்லாம் வச்சிருப்பாங்க. இப்ப எல்லா அரசியல் கட்சியிலையும் அது வந்துருச்சுன்னு வச்சுங்க. அந்த போடியத்துல வந்து ஹின்ஸ் எழுதி வச்சிருப்பாங்க சில பேர்லாம். எதை இந்த இப்ப நம்ம உதாரணத்துக்கு வந்து பாண்டியில பேசுறோமா, பாண்டியில எது முக்கியமான பிரச்சனை, சோ இதெல்லாம் வந்து மக்களுக்கான பிரச்சனை, இதை நம்ம பேசணும் அப்படின்னு பார்க்கிங் பிரச்சனையை பத்தி பேசுறாரு. அப்புறம் வந்து மணக்குள விநாயகரை பத்தி பேசுறாரு. எல்லாம் ரைட், ஓகே தான். நீ அரசியலுக்குள்ள வந்தா, நீ அரசியலுக்கு வந்துட்ட, நீ என்ன மாற்று அரசியல் பண்ண போற? அந்த பாண்டிச்சேரி மக்களுக்கு உன்னுடைய தவெக கட்சி சார்பாக என்ன மாற்று திட்டங்கள் வைத்திருக்கிறாய்? இப்ப போனிய முதல் முறையா எழுபத்தி ரெண்டு நாளுக்கு அப்புறம், கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் அங்க போய் நீ வந்து அரசியல் கட்சி தலைவர்னு போய் நின்னு பேசுறிய, உன் பேச்சை மனதில் பதிய வைக்கிற அளவுக்கு உங்ககிட்ட ஏதாவது திட்டம் இருந்துச்சா? இதான் நம்ம கேள்வி. அந்த மக்களுக்கு, குறிப்பா பாண்டிச்சேரி மக்களுக்கு ஏதாவது ஒரு திட்டம் இருந்துச்சா? இங்க மது விலக்குக்காக போராட்டம் நடத்துற தவெக பாண்டிச்சேரியில மது விலக்கு பத்தி ஒரு வாயே திறக்கலையே, vijay ஒரு வாய் கூட திறக்கலையே. அங்க அவ்வளவு சாராய கடை இருக்கு, அவ்வளவு ஒயின் ஷாப் இருக்கு, தனியார் மயமாக இருக்கு, அங்கிருந்து பல மாநிலங்களுக்கு கடத்திட்டு இருக்கிறாங்களே.
உங்க புஷியானதே பல ஒயின் ஷாப் சொந்தமா வச்சிருக்காரு, விற்பனை கூடங்கள், மது விற்பனை கூடம் வச்சிருக்காரு. இது பத்தி எங்கேயாவது வாய் திறந்தியா? மக்களை சீரழிக்கிறது மதுன்னு தமிழ்நாட்டுல மட்டும் கூச்சல் போட தெரிஞ்ச உனக்கு, உன் கட்சிக்காரனுக்கு அங்க பாண்டிச்சேரியிலையும் அது இருக்கு, அதை புரிய வைக்கணும். மது விலக்குன்ற விஷயத்த பேசுவதற்கு துப்பு இல்லையா, துணிச்சல் இல்லையா, தைரியம் இல்லையா, ஆண்மை இல்லையான்னு கேட்க தோணுது இல்ல? ஆக மொத்தம் ஒட்டு மொத்தமா நமக்கு சொல்ல வர விஷயம், பாண்டிச்சேரி புஷ் எதிர்பார்த்த அளவுக்கு ஒன்றும் நடக்கல, கூட்டமும் அங்க வந்து பெருசா வரல. அதனாலதான் கார்டு வச்சிருந்தவன் கார்டு வைக்காம, கியூஆர் கோடு இருந்தவன் இல்லாதவன் எல்லாரையும் கடைசியில உள்ள விட்டாங்க. இதுல என்ன காமெடினா, ஒரு பெரிய கூட்டம், ஒரு ஒண்ணு ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் வெளியே நிக்கிறான், அவன்கிட்ட கார்டு இல்ல, போலீஸ் கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கான், உள்ள போயே தீருவன்னு ஆக்ரோஷமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. உள்ள போய் தொலைகடான்னு சொல்லும் போது vijay பேச்சை முடிச்சுட்டு இறங்கி போயிட்டார். ஏன்னா பேசுறதே சில நிமிட பேச்சு தான். இதுக்கு எதுக்குடா இவ்வளவு பெரிய வீண் விளம்பரம் ஆடம்பரம்லாம்? ஒண்ணு ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் பேசுவதற்கான பேச்சை தயார் பண்ணினாது போயிருக்கணும். எவ்வளவு பேசலாமே. இந்த எஸ்ஐஆர் குறித்து அங்கேயும் பிரச்சனை இருக்கு, பாண்டிச்சேரியில எஸ்ஐஆர் பிரச்சனை இருக்குல்ல. ஒன்றிய அரசாங்கத்தோட அயோக்கியதனத்தை சொல்றதுக்கு உங்களுக்கு எதனா ஹின்ஸ் எடுத்து கொடுக்கணுமா? பாண்டிச்சேரி டோட்டலா வஞ்சிக்கப்படுது, மொத்தமா அவங்க கைப்பற்றி வச்சிருக்காங்க. என்ஆர் காங்கிரசினுடைய தலைவர் ரங்கசாமி வந்து ஒரு பொம்மை, டம்மி பீஸ். அவரு அவர் என்ன நினைச்சாலும் அங்க பாண்டிச்சேரியில எதுவும் பண்ணிட முடியாது. ஒன்றிய அரசாங்கம் பிஜேபியோ அந்த பிஜேபி ஆளுகிற அவர் உத்தரவுக்கு அடிபணிகிற கவர்னரோ நினைச்சா மட்டும்தான் அங்க எதுவும் செய்ய முடியும். இதுதான் லட்சணம். அங்க பேசுறதுக்கு எவ்வளவு விஷயம் இருக்கு, ஆனா எதையுமே பேசல. அங்க போயும் திமுக பாடம் கத்துக்கணும், திமுகவுக்கு பாடம் இருபத்தி ஆறுல கத்துக் கொடுங்க. பாண்டிச்சேரியில போய் நீ வந்து திமுக பத்தி பேசிட்டு இருக்க, பாண்டிச்சேரியில குறித்து தமிழ்நாட்டை குறித்து பேசிட்டு இருக்க, அதுவும் தமிழ்நாடும் பாண்டிச்சேரி ஒண்ணுன்னு பேசுற. உன்னைய மாதிரி உளறுவாயமா இருக்கான். அது யூனியன் பிரதேசம், நம்ம மாநிலம். அடிப்படை புரிதலே இல்லாம ஒரு கேரக்டர் நிக்குதுன்னா இந்த கேரக்டர் என்னன்னு எடுக்கிறது? ஆபத்தான அரசியல்வாதி, அது மட்டும் நல்லா தெளிவா தெரியுது. இந்த அரசியல் வியாதி வந்து எல்லாருக்கும் பிடிச்சிச்சுன்னு வச்சுங்களேன், மாநிலம் மாநிலமா இருக்காது, உருப்படாம போயிடும். அதுல மட்டும் ரொம்ப கவனமா இருங்க. நீங்க வந்து யாருக்கு வேணா வாக்கு போடுங்க. ஆனா இதை பார்த்து கொண்டிருக்கிற ஆஹ் நம்முடைய பார்வையாளருக்கு ரொம்ப தெளிவா தெரியும், தமிழ்நாட்டை ஆளுவதற்கான தகுதி யாருக்கு இருக்குன்றத மக்கள் நீங்க தான் தீர்மானிச்சு உட்கார வைக்கிறீங்க. அவங்களுடைய செய்கைகள் மூலமா தான் தொடர்ந்து அவங்களுக்கு வாக்கு திரும்ப கிடைக்குது. இப்ப திமுகவை பத்து ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் திமுகவை யார் உட்கார வச்சது? அப்படியே நேரம் வந்து அவங்க உட்காந்துட்டாங்களா? இருபத்தோரு தேர்தலில் உட்கார வச்சது யாரு? ஓட்டு போட்ட மக்கள் தான். இத்தனைக்கும் பாஜகவோட அடக்குமுறை இருந்தும், அத்துமீறல் இருந்தும், திருட்டுத்தனம் இருந்தும், அவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறமும் திமுக வந்து பெருவாரியான இடத்துல வெற்றி பெற்று உட்காருது.
அதுக்கப்புறம் மக்களுடைய செல்வாக்கு இன்னும் கூடுதலாக இருக்கும் அப்படின்றத எம்பி தேர்தலையும் உணர்த்துனாங்க. எம்பி தேர்தல்ல நிச்சயமாக எதிர்கட்சியா போய் உட்கார்ந்து இவங்களால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு தெரிந்தாலும் தமிழ்நாடு மண் எப்பவுமே மோடிக்கும் பாசிச கும்பலுக்கும் மதவெறிக்கும் எதிரான கும்பல், இது திராவிட மண்ணுன்னு ப்ரூவ் பண்றதுக்காக இந்தியா கூட்டணிக்கு தான் நாற்பதுக்கு நாற்பது கொடுத்தாங்க. பாண்டிச்சேரி மக்களும் அதான் கொடுத்தாங்க. பாண்டிச்சேரியிலும் வெற்றி பெற்றது வந்து இந்தியா கூட்டணி தான். அப்ப மக்கள் தெளிவா இருக்காங்க, இது பூரா வேடிக்கை பார்க்க போன கூட்டம். இப்ப போன யாரையும் நம்ம வந்து தப்பா சொல்லல, அவர்கள் எல்லாம் நம்ம ஊருக்கு vijay வராரு, ஒரு நடிகன் வராரு. இப்ப நிறைய திருநங்கைகள்லாம் அங்க பார்த்தேன், அவங்க எல்லாம் பேசுனாங்க. நான் தொலைக்காட்சியில பார்க்கும்போது இப்ப நிறைய பெண்கள் எல்லாம் பேசுனாங்க. ஏங்க நான் vijay பார்க்க வந்தோங்க, முதல்ல கொடுக்கும் போதே ரசிகர் மன்றம் என்ன கொடுத்தாங்கன்னா மன்றத்துல இருந்து கொடுத்தாங்க, ஒரு கார்டு கொடுத்து நீங்க ரெண்டு பேரும் போலான்னு சொன்னாங்க. காவல்துறை தெளிவா சொல்லிச்சு. அப்ப மன்றம் ஆட்கள் வந்து குழப்பியிருக்கான், பிரச்சனையை உண்டாக்கணும்னு செஞ்சிருக்கிறான். இது இடையில ஒரு பெரிய ஹைலைட் பரபரப்பு என்னன்னா, ஒருத்தர் துப்பாக்கியோட போயிட்டாராம், கை துப்பாக்கியோட. அவர் கேட்டா நான் பிஎஸ்ஓன்றாங்க. யாரா அவருன்னு கேட்டா தெரியல, விசாரிச்சுட்டு இருக்காங்க. நாம இப்ப பேசிட்டு இருக்கிற நேரம் வரைக்கும் அவருக்கான முழு விவரத்தை வெளியிடல. இதெல்லாம் சும்மா ஒரு பரபரப்புக்காக எவனும் கிளப்பி போடுற விஷயமா இருக்கும். பாத்தியா கூட்டத்துக்குள்ள நாங்க வந்து கண்ட்ரோலா ஆட்களை பிடிக்கிறோம், இல்ல இதனால பாதுகாப்பு குறைபாடு இருக்குன்னு சொல்றதுக்கு. ஏன் அது உங்க ஆளியா, உனக்கு வேண்டிய நண்பன், அங்க உன் மீது மரியாதை நட்பும் அன்பும் வைத்திருக்க ரங்கசாமியோட மாநிலம் அது. அங்க போய் உனக்கு என்ன எதிராக என்ன நடக்க போகுது? ஆனா இதெல்லாம் vijayக்கு ஒரு பெரிய த்ரெட் இருக்க மாதிரி காமிக்கிறதுக்கு இது இவங்களே செட்டப் கூட பண்ணுவாங்க. ஏன்னா அது அப்படிப்பட்ட கும்பல் தான் இது. ஆக மொத்தம் பாண்டிச்சேரியில vijay எதிர்பார்த்தது நடக்கல. vijay என்ன எதிர்பார்த்தாரு? கட்டுக்கடங்காம கூட்டம் வந்துரும், நம்ம வந்து அப்படியே நம்ம பேசுறத பார்த்தோம்னா அப்படியே பயங்கரமா அப்படி பிளாஸ்ட் பிளாஸ்ட்னு பேசலாம்னு நினைச்சாரு. எதுவும் நடக்கல. எழுதி கொடுத்த ஆட்களும் மூணு நாலு நிமிஷத்துக்கு மேல எழுதி கொடுக்கல. சொந்த சரக்கும் கிடையாது. அட்லீஸ்ட் எழுதி கொடுத்தது ஓரமா வச்சுட்டு பார்த்த உடனே கூட்டத்தை பார்த்தா சில பேர் பேச்சு நிறைய பேசுவாங்க. அப்படியும் பேசுற திறமை vijay இல்ல. வளருவாயன், எழுதி கொடுத்ததையும் ஒழுங்கா படிக்க தெரியாது. இத்தனைக்கும் பேச்ச தெரிந்த நாஞ்சில் சம்பத்தை மேடை ஏத்துற, அனுபவம் வாய்ந்த செங்கோட்டையனை சேர்க்கவே இல்லை. இது எப்படி இந்த தவெக உருப்படும்னு நினைக்கிறீங்க? பார்க்கலாம், அடுத்து எந்த ஊருக்கு போறாருன்னு பார்ப்போம். ஏன்னா இப்ப வந்து மறுபடியும் செங்கோட்டையன் பதினாறாம் தேதி கேட்டிருக்காரு ஈரோட்ல, பர்மிஷன் கொடுக்கல. என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.